Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் வெள்ளாளப்பட்டி ஊருக்குள்ளேயே வெள்ளாளப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகலையில் இருந்துருக்குங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை வெள்ளாளப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே, வெள்ளாளப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பது அந்த அகலையில் இருக்க வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுவா சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு முடிஞ்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். டிஸ்பிளேல இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு வெள்ளாளப்பட்டி ஊருக்குள்ளே, சேலம் வெள்ளாளப்பட்டி ஊருக்குள்ளேயே பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுவாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.